ஹலோ எவ்ரிவன், நான் உங்கள் Dr. Sayed Asarudeen. இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, அட்டென்ஷன் டெஃபிசிட் ஹைப்பர் ஆக்டிவ் டிசார்டருங்கிற கண்டிஷன். இது வந்து குழந்தைங்களுக்கு எதனால் வருது, அஸ் அ பேரண்ட்டாக நம்ம வந்து ஒரு சிம்பிளான ஒரு டிப்புனால அட்லீஸ்ட் அதை எப்படி ஓரளவு பெட்டராக மாற்றலாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். நம்ம ஆல்ரெடி ஒரு வீடியோவில் நம்ம பார்த்துருந்தோம், அடம் பிடிக்கிற குழந்தைக்கு அவங்களுக்கு ஆர்டர் கமாண்ட் கொடுக்குறதை விட ஆப்ஷனல் கமாண்ட் நீங்கள் கொடுத்தீங்கன்னா அது அவங்களுக்கு இன்னும் அவங்களுக்கு வந்து அந்த அடம் பிடிக்கிறத கம்மி பண்ணி உங்களுக்கும் அவங்கள ஹேண்டில் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும். இப்போ அட்டென்ஷன் டெஃபிசிட் ஹைப்பர் ஆக்டிவ் டிஸார்டரை பற்றி பார்க்கணும் அப்படின்னா, ஆக்சுவலி வந்து அவங்க வந்து வாண்டடாக ஒரு விஷயத்த கான்சன்ட்ரேட் பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அவங்க பண்ண மாட்டாங்க. அது எல்லாமே அவங்களுக்கு நியூரானல் ப்ராப்ளம். ஸோ அவங்களே வந்து வாண்டடாக உட்காந்து ஒரு விஷயத்த கான்சன்ட்ரேட்டடாக கவனிக்கணும் அப்படின்னு நினச்சாலும் அவங்களால முடியாது. ஸோ அந்த குழந்தைங்களுக்கு என்ன மாதிரி சிம்டம்ஸ் இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு இடத்துல உட்கார மாட்டாங்க. ஆக்சுவலி ஒரு இடத்துல உட்கார சொன்னால் அங்கேயும் ஜம்ப் பண்ணி அங்கேயும் ஜம்ப் பண்ணி போயிட்டுருப்பாங்க. ஒரு ஹோம்ஒர்க் கொடுத்தா அந்த ஹோம்ஒர்க்கை பண்ண மாட்டாங்க. ஒரு டாக் எடுத்தால் அந்த டாக்கை பற்றி பேச மாட்டாங்க. ஒவ்வொரு டாப்பிக்காக மாறிக்கிட்டே இருப்பாங்க. ஸோ என்னுடைய கிளினிக்கு ஜஸ்ட்டு என்ட்ராகும்போதே நான் வந்து அவங்களுக்கு attention deficit hyper active disorder இருக்குதா அப்படின்னு சொல்லிட்டு ஈஸியாகவே கண்டுபிடிச்சிடலாம். ஏன் அப்படின்னா, கதவை திறந்துக்கிட்டு வந்து ஜஸ்ட்டு அவங்க குழந்தை உட்கார்ற சேரில் உட்கார்றதுக்கு பதிலாக அங்கேருந்து வந்ததுமே ஜஸ்ட்டு சேரை தொட்டு பார்ப்பாங்க. அப்புறம் என்னுடைய டெஸ்க் மேலே கூட ஒரு சில நேரம் ஏறிடுவாங்க. ஸோ இந்த கண்டிஷன் வந்து ஆக்சுவலி ஒரு சில பேரண்ட்ஸ் வந்து என்ன நினச்சிக்கிறாங்க அப்படின்னா, இதை நார்மல் நினச்சிக்கிறாங்க. சரி, நான் வந்து நார்மல் எது அப்நார்மல் எது அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப தெளிவாக சொல்ல விரும்புகிறேன். ஒரு சில டைம் வந்து குழந்தைங்க வந்து ஹைப்பர் ஆக்டிவ் ஆகுவாங்க. ஹைப்பர் ஆக்டிவ் ஆகுற குழந்தை வந்து அட்டென்ஷன் டெஃபிசிட்டாக இருக்காது. ஸோ அட்டென்ஷன் டெஃபிசிட்டாக இருக்குது அப்படின்னா அது ஆக்சுவலி வந்து நோட் பண்ணக்கூடிய ஒரு விஷயம். நார்மலாக ஒரு சில டைம் வந்து குழந்தைங்க வந்து ஹைப்பர் ஆக்டிவ் ஆகுவாங்க, டிப்ரெஸ்ட் ஆகுவாங்க, நார்மல் ஆகுவாங்க, ஹைப்பர் ஆக்டிவ் ஆகுவாங்க. ஸோ ஹைப்பர் ஆக்டிவ் ஆகும்போது அவங்க ஜஸ்ட்டு ஒரு சந்தோஷம் அதிகமாக இருக்குமே தவிர்த்து அங்கேயும் ஜம்ப் பண்ணுறது இங்கேயும் ஜம்ப் பண்ணுறது அந்த மாதிரி விஷயங்கள்லாம் அவங்களுக்கு இருக்காது. இப்போ அட்டென்ஷன் டெஃபிசிட் ஹைப்பர் ஆக்டிவ் டிசார்டருக்கு வந்து நார்மலாகவே அவங்க ஹைப்பராக இருப்பாங்க. ப்ளஸ் ஒரு இடத்துல உட்கார முடியாது, நீங்கள் எது சொன்னாலும் அவங்களால ஃபோக்கஸ் பண்ணி கேட்க முடியாது. ஸோ இதுதான் நார்மலுக்கும் ADHDக்கும் உள்ள டிஃப்ரென்ஸ். ஸோ இந்த ADHD வந்து ஆக்சுவலி இப்போ உள்ள காலகட்டத்தில் எப்படி வருது அப்படின்னு பார்த்தா, ஆக்சுவலி பேரண்ட்ஸ் பண்ணுற தப்புனாலேயே இப்போ வந்து ஒரு சில குழந்தைங்களுக்கு ADHDன்னு சொல்கிறதை விட அட்டென்ஷன் டெஃபிசிட் வருது. அது என்ன அப்படின்னா, குழந்தைங்களுக்கு நீங்கள் ஃபோனை கொடுத்து அவங்கள டிஸ்ட்ராக்ட் பண்ணுறது, அப்புறம் டிவியை காமிச்சு டிஸ்ட்ராக்ட் பண்ணுறது, இந்த மாதிரி விஷயங்கள் நீங்கள் பண்ண பண்ண அவங்களுக்கு ஃபோக்கஸிங் கெப்பாசிட்டி நார்மலாகவே கம்மியாயிடுது. ஸோ இந்த ஃபோக்கஸிங் கெப்பாசிட்டி இங்கே கம்மியாகிறது எங்கே ரிஃப்ளெக்ட் ஆகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவங்களுடைய ஸ்கூலில் ரிஃப்ளெக்ட் ஆகும். ஸ்கூலில் பெர்ஃபார்மன்ஸ் கம்மியாகும், ஒழுங்காக படிக்க மாட்டாங்க. ஸோ உங்கள் குழந்தைக்கு அட்டென்ஷன் டெஃபிசிட் இருக்குது அப்படின்னு உங்களுக்கு தோணுச்சு அப்படின்னா, நான் சொல்கிற இந்த சிம்பிள் டிப்பை நீங்கள் உங்கள் குழந்தைக்கு ட்ரை பண்ணுங்கள். இந்த சொல்கிற சிம்பிள் டிப் நீங்கள் மட்டும் இல்லை, உங்களுடைய ஃபேமிலியில் உள்ள எல்லாருமே கோஆப்ரேட் பண்ணி நீங்கள் என்ன பண்ணுறீங்களோ அதுதான் உங்கள் ஃபேமிலியில் உள்ளவங்களும் அந்த குழந்தைக்கு பண்ணணும். நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க, ஒரு பிஹேவியரை சேஞ்ச் பண்ணணும் அப்படின்னா அது ஒரு நாள் ரெண்டு நாள் உள்ள ஆக்டிவிட்டினால் மாறிடாது. அது வந்து ஒரு கண்டினியூஸ் ப்ராசஸ். நீங்கள் ரொம்ப நாளைக்கு நீங்கள் நான் சொல்ல போகிற டிப்ஸை நீங்களும் சரி உங்கள் ஃபேமிலியும் சரி கண்டினியூஸாக ஃபாலோ பண்ணணும். அது என்ன ஒரு சிம்பிள் டிப்பு அப்படின்னா, இப்போ அட்டென்ஷன் டெஃபிசிட் இருக்கிற குழந்தைக்கு மல்டிபிள் டாஸ்க் நீங்கள் கொடுக்கவே கூடாது. எடுத்துக்காட்டுக்கு குழந்தை சாப்பிட்ற டைமில் டிவியை காமிக்கக்கூடாது. அதே மாதிரி அவங்க விளாண்டுக்கிட்டு இருக்கிற டைமில் ஏதாவது ஃபுட்டு வந்து இடையில வந்து ஊட்டி விடணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்கு பண்ணக்கூடாது. ஸோ ஒரு ஒரு டாஸ்கையும் சின்ன சின்னதாக ஸ்ப்ளிட் பண்ணி அந்த டாஸ்க்கை ஒரு சிங்கிள் டாஸ்க்காக கொடுக்கணும். எடுத்துக்காட்டுக்கு சாப்பிட்றது அப்படின்னா சாப்பிட்றது மட்டும்தான், அவங்களையே ஓனாக சாப்பிட விடுங்க, ஈவன் டைம் எடுத்தாலும் நோ ப்ராப்ளம். அதே மாதிரி அவங்க விளையாடுறாங்க அப்படின்னா விளையாடுறது மட்டும்தான். அந்த டைமில் ஃபுட்டோ இல்லை அதர் ஆக்டிவிட்டீஸோ பண்ணக்கூடாது. இல்லை அவங்க டிவி பார்க்குறாங்க அப்படின்னா அந்த அரை மணி நேரமோ ஒரு மணி நேரமோ ஜஸ்ட்டு டிவி தான் பார்க்கணும். அதே மாதிரி அவங்க படிக்கிறாங்க அப்படின்னா ஒன்லி ஸ்டடீஸ் மட்டும்தான். அந்த ஸ்டடி அப்போ கேமிங்கோ இல்லை டிவியோ இல்லை ஃபுட்டோ அவங்களுக்கு கொடுக்கக்கூடாது. நீங்கள் இது இனிஷியலி பண்ணும்போது கொஞ்சம் டிஃபிகல்ட்டாக இருக்கும். ஆனால் நீங்கள் கண்டினியூஸாக பண்ண பண்ண உங்களுக்கு அது பழகிடும். அவங்களுக்கு இன்ன டென்ஷனை கம்மி பண்ணி அட்டென்ஷன் கிராப் ஆகுறதுக்கு ஹெல்ப் ஆகும். ஸோ ரொம்ப சிம்பிள். ஒரு ஒரு சின்ன டாஸ்கையும் உங்களுக்கு சிங்கிள் டாஸ்க்காக கொடுங்க. அதை ஒரு நாள் ரெண்டு நாள் மட்டும் இல்லாமல் கண்டினியூஸாக அவங்களுக்கு வந்து ஒரு ஒவ்வொரு மந்த் ஒவ்வொரு இயர் கூட ஆகும். ஸோ உங்களுடைய ஃபேமிலி கூட கோஆப்ரேட்டிவ் பண்ணி அதை அவங்களுக்கு ட்ரெயின் பண்ணுங்கள். நீங்கள் மட்டும் அப்படி பண்ணிவிட்டு உங்கள் ஃபேமிலியில் உள்ளவங்க அது பண்ணாமல், ஃபார் எடுத்துக்காட்டுக்கு நீங்கள் வந்து படிக்கிறதுனா படிக்கிறது மட்டும், சாப்பிட்றதுனா சாப்பிட்றது மட்டும் பண்ணிகிட்டு இருக்கும்போது உங்கள் ஃபேமிலியில் உள்ளவங்க வேறு யாராவது வந்து டிவியை காமிச்சிக்கிட்டு ஃபுட்டு கொடுக்குறாங்க அப்படின்னு நீங்கள் பண்ணிங்கன்னா அது வந்து ஆக்சுவலி இந்த டிப் வந்து ஒர்க் ஆகாது. ஸோ உங்கள் ஃபேமிலியில் உள்ள எல்லோரும் கோஆப்ரேட்டிவ் பண்ணி சிங்கிள் டாஸ்க்காக அதை அவங்களையே பண்ண வைக்கிறதுக்கு நீங்கள் ஹெல்ப் பண்ணுங்கள். உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸுக்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். ஸோ அவங்க வீட்லேயும் இந்த மாதிரி குழந்தைங்க இருக்குதுன்னா இந்த டிப்ஸை பார்த்து அவங்க குழந்தைக்கும் எப்படி அட்டென்ஷனை வந்து இன்க்ரீஸ் பண்ணுறது, அட்டென்ஷன் ஸ்பென்னை இன்க்ரீஸ் பண்ணுறதுன்னு சொல்லிட்டு அவங்களுக்கும் தெரிஞ்சுக்கிட்டோம்.